சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பத்தாவது வசனம். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆமேன். பாருங்க, ஆண்டவர் பெரிய கொடுக்கிற ஒரு பெரிய ஒரு பாதுகாப்புக்கான ஒரு வசனம் இந்த வசனம். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது அப்படின்னு ஆண்டவர் நம்மளை பார்த்து பர்சனலாக சொல்லுகிறார். அடுத்ததாக வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆமேன். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு கேரண்டியை வந்து ஆண்டவர் நம்மளுக்கு இந்த வார்த்தையின் மூலமாக கொடுக்கிறார் பார்த்தீங்களா? நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறது எப்படிப்பட்ட உலகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பொல்லாங்கு நிறைந்த உலகம், ஆபத்துகள் நிறைந்த உலகம். வீட்டுக்குள்ளேயும் பாதுகாப்பு இல்லை, வெளியவும் பாதுகாப்பு இல்லை. எங்கே போனாலும் வந்தாலும் எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு என்ன செய்ய முடியாது, உறுதியாக பாதுகாப்பு என்ன செய்ய முடியாது, நம்மளால் உரிமை பாராட்டவே முடியாது. ஏன்னா இந்த உலகம் முழுவதுமாக ஆபத்துகளும் விக்கினங்களும் போராட்டங்களும் யுத்தங்களும் பிரச்சனைகளும் இப்படியாய் நிறைந்து காணப்படுகிறது. அப்போ நம்மளுக்கு எங்கே தான் பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் ஒரே ஒரு பாதுகாப்பான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தேவ சமூகம் மட்டுமே. தேவ சமூகத்தில் தான் நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. அதுக்கு பதிலாக நமக்குரிய எல்லா ப்ராப்ளமுக்கும் சொல்யூஷன் கிடைக்கிற ஒரு இடம், ஆண்டவரோடு நாம் உறவாடுகிற இடம், ஆண்டவரோடு நெருங்கி சேருகிற ஒரு இடம் தேவ சமூகம் மட்டுமே. ஆமேன். அப்போ இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, பொல்லாங்குகளும் ஆபத்துகளும் நிறைந்திருக்கிற உலகத்தில், ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய இருக்குது. அப்படி நிறைய இருக்கிற அந்த உலகத்தில் ஒரு பொல்லாப்பு கூட உங்களுக்கும் எனக்கும் நேரிடாதபடிக்கு தேவன் பாதுகாப்பேன் என்று இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒரு வாதை கூட உங்க கூடாரத்தை அணுகாதபடிக்கு, உங்க சரீரமாகிய கூடாரத்தை அணுகாதபடிக்கு தேவன் பாதுகாப்பேன் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குறுதியை நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். எப்படி யோசிச்சு பாருங்க, இவ்வளோ நிறைய மலிஞ்சு கிடக்குது, ஆபத்துகளும் விக்கினங்களும் ஆஹ் எல்லா விதமான போராட்டங்களும் நிறைந்து கிடக்கிற இந்த உலகத்துல இது எதையுமே இதுல இருந்து ஒண்ணு கூட உங்களை நம்ம தொடாது, இதுல இருந்து ஒண்ணு கூட உங்களை அணுகாது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு பாதுகாவலை தேவன் நமக்கு கொடுக்கிறார் பார்த்தீங்களா? அப்ப இப்படிப்பட்ட பாதுகாவலை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, முதலாவது வசனம் சொல்லுகிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அப்ப உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளாக நாங்கள் எப் நம்ம எப்பொழுதும் காணப்பட வேண்டும். சர்வ வல்லவர் நம்முடைய ஆண்டவர், அவருடைய நிழலுக்குள்ளாக நம்ம என்ன செய்ய வேண்டுமா, காணப்பட வேண்டும். அவருடைய நிழலை விட்டு நம்ம வெளியே போயிடக்கூடாது. இந்த உலகத்துல அவருடைய சமூகத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாது. அப்படியாய் நம்ம ஆண்டவரை தேடி அவரை நாடி அவரை துதித்து அவர் சமூகத்துல காணப்படுகிற ஒரு ஜனங்களாக நாம் காணப்படும் போது ஒரு பொல்லாப்பு கூட இந்த உலகத்திலிருந்து உங்களுக்கு வராதபடிக்கு தேவன் பாதுகாத்து கொள்ளுவார். ஒரு வாதை கூட உங்களை அணுகாதபடிக்கு தேவன் என்ன செய்வார்னா பாதுகாத்து கொள்ளுவார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுவித்து நடத்தி கொண்டு வந்தார். அவர்களை எப்படிலாம் நடத்தினார்னா, மேக ஸ்தம்பமாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் நடத்தினார். அவங்க கால் வீங்கலை, அவங்க செருப்பு தேயலை, அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க சட்டையெல்லாம் பழமையா போகலை. அப்படியாய் தேவன் அவங்கள பார்த்து பார்த்து கேர் பண்ணி வழி நடத்தி வந்தார். ஆனால் அந்த ஜனங்கள் பாருங்க, ஆண்டவருக்கு விரோதமாக முரட்டாட்டம் பண்ணும்போது, முறுமுறுக்கும் போது என்ன நடந்தது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த பாதுகாப்பின் எல்லையை அவர்கள் இழந்து போனார்கள். இழந்து போய் வாதை அவர்களுக்குள்ளாக புகுந்தது, பொல்லாப்பு அவர்களுக்கு நேரிட்டது. அப்ப பாருங்க, கர்த்தருடைய ஜனங்கள் தான், கர்த்தர் மீட்டு கொண்ட ஜனங்கள் தான், வார்த்தையை கொடுத்து அழைத்து வந்த ஜனங்கள் தான். ஆனா ஏன் அந்த ஜனங்களுக்கு பொல்லாப்பு ஏற்பட்டது, ஏன் அந்த ஜனங்களுக்குள்ளாக வாதை புகுந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க கர்த்தருடைய ஜனங்களா இருந்தா கூட கர்த்தருடைய பாதுகாவலின் எல்லைக்கு கீழே இல்லாம முரட்டாட்டம் பண்ணினார்கள், முறுமுறுத்தார்கள், கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்தார்கள். இப்படி நம்மளும் கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லிக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு பாதையில நாம் நடப்போமானால் பொல்லாப்பு நேரிடும், வாதை நம்மை அணுகி வரும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது நேரிட்டது. அதனால நம்ம பக்கமும் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு தேவன் நம்மகிட்டையும் நிறைய எதிர்பார்க்கிறார். என்ன எதிர்பார்க்கிறார்? ஒன்னே ஒன்று தான், அவருக்கு உண்மையாக இருக்கணும், அவரை நேசிக்கணும், அவர் சமூகத்துல நாம் காணப்படுகிற ஜனங்களா இருக்கணும், அவரை சார்ந்து வாழுகிற ஒரு ஜனமாக, எப்பொழுதும் அவரை நம்பிக்கொண்டிருக்கிற ஜனமாக நாம் வாழ்ந்தால் போதும். இந்த உலகத்துல ஒரு பொல்லாப்பும் நேரிடாதபடிக்கு தேவன் உங்களை என்னையும் பாதுகாத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார். ஆபத்துகள் நிறைந்த இந்த உலகத்துல ஒரு ஆபத்தும் ஒரு பொல்லாப்பும் ஒரு வாதையும் உங்களையும் என்னையும் தொடாதபடிக்கு தேவன் பாதுகாத்து ஆச்சரியமாய் அதிசயமாய் வழி நடத்தி பரலோகம் வரைக்கும் வழி நடத்துறதுக்கு தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி தகப்பனே, உன்னதமானவரின் மறைவுக்குள் நாங்கள் எப்பொழுதும் காக்கப்பட, ஆண்டவரே சர்வ வல்ல நிழலுக்குள் நாங்கள் எப்பொழுதும் காக்கப்படும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஒரு நாளும் உம்முடைய பாதுகாப்பின் எல்லைகளை விட்டு மீறி நாங்கள் நடந்து பொல்லாப்பு எங்களுக்கு நேரிடாதபடிக்கு, வாதை வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுவீராக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, எந்த ஒரு பொல்லாப்பும் உலகத்தின் ஆபத்துகளும் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நேரிடாதபடிக்கு, வாதை கூடாரத்தை அணுகாதபடிக்கு தேவன் பிள்ளைகளையும் அவங்களுடைய குடும்பங்களையும் தேவன் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.